لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله النبي الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم. صدق الله العلي العظيم. கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தாலா ஒரு புனிதமான மார்க் மாதத்தில் நாம் எல்லாம் இருக்க வச்சிருக்கோம். அதற்கு அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம். அதே போல அல்லாஹ்வுக்காக அதிகமான நல்ல நல்ல அமல்கள் செய்வதற்கு அல்லாஹ் தாலா ஆரோக்கியத்தையும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கான். அதற்காக அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்த ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இன்னைக்கு திராவியால ஓதப்பட்ட சூறாக்கள்ல எத்தனை விஷயங்கள் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெற்றி அடைந்தது, அதே போல சொர்க்கத்தை நரகத்தை பற்றி, அதே போல போர் விஷயமாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அதே போல ஒரு முஸ்லீம்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு முஸ்லீம்கிட்ட எப்படி பழகணும், அவங்கள பற்றி புறம் பேசக்கூடாது, அவங்களுடைய குறைகளை துருவி ஆராயக்கூடாது என்பதாக அந்த விஷயத்தை பற்றி அல்லாஹ் தஆலா ஓதப்பட்ட ஆயத்துக்களை சொல்லியிருக்கான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி குரலை உயர்த்தி பேசக்கூடாது என்பதாக அந்த விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி என்பது என்பதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டக்கூடியவனாக இருக்கிறான். ஆக ஆயத்திலே ஒரு ஆயத்து, இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹு பைன அஹ்வைக்கும். அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துல சொல்லப்பட்டது, முஃமின்களே, இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், நிச்சயமாக இந்த முஃமின்கள் சகோதரமாக உள்ளார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறக்கூடியவனாக இருக்கிறான். அதே போல ஃபஅஸ்லிஹு பைன அஹ்வைக்கும், நீங்க சகோதரர்கள் தான், உங்கள் மத்தியில ஏதாச்சும் சண்டை வந்தா கூட என்னது, நீங்கள் சண்டை போடாமல் சமாதானமாக இருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப ஒவ்வொரு முஸ்லீமும் நம்மளுக்கு எப்படிப்பட்டவர்கள், சகோதரர்கள் போலதான். கூட பிறந்தா மட்டும் சகோதரர்கள் என்பது கிடையாது, அது மட்டும் கிடையாது. ஆனா இஸ்லாத்துல நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் ரசூல் சொன்னது விஷயங்கள் என்ன, ஒவ்வொரு முஸ்லீம்களும் சகோதரர்கள் போலவர்கள் தான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு என்பதாக அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லி காட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அந்த அடிப்படையில் வந்து ஒரு முஸ்லீம்கள் மத்தியில நம்ம பழகும் போது எப்படி சகோதரர்கள்ட்ட நம்ம பழகுவோமோ அதே போல நல்ல முறையில நல்ல விதமாக பழகுவது இருக்கிறது ரொம்ப ஒரு அவசிய ஒரு முக்கியமான ஒரு செயலாக இருக்கக்கூடியதாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க, ஒரு முஸ்-, ஒரு சகோதரனுடைய தேவைக்காக உதவிக்காக யார் அவனுடைய, அவனுடைய கூட இருக்கிறாங்களோ, அவனுக்காக உதவிக்காக யார் பாடுபடுறாங்களோ அந்த மனிதனுக்கு எப்படிப்பட்ட அந்தஸ்துகள் கிடைக்குதுன்னா, பத்து வருஷம் ஈத்திகாஃப் செஞ்சா எவ்வளோ நன்மைகள் கிடைக்குமோ, ஈத்திகாஃப் இருந்தா எவ்வளோ நன்மைகள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பத்து வருஷம் இருந்தா எவ்வளோ நன்மைகள் கிடைக்குமோ, எவ்வளோ அந்தஸ்துகள் கிடைக்குமோ, அந்த அந்தஸ்துகள் நம்மளுடைய கூட இரு-, இருக்கிறவங்களுக்கு நமக்கு அவங்களுக்கு ஒரு உதவியாக, உதவியாக இருந்தா இப்படிப்பட்ட அந்தஸ்துகள் அல்லாஹ் தஆலா தரக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க. ஆக சக முஸ்லிம்கள் மத்தியில பழகுவது இருக்கிறது ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு செயலாக இருக்குது. நீங்க பார்த்தோம்னா ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமுக்கு நல்லது செய்யறானோ இல்லையோ, ஏதாச்சும் ஒரு தீங்கு, கஷ்டங்கள், சிரமங்கள், தேவையில்லாம ஒரு ச-, சில விஷயங்கள் பண்றது இன்னைக்கு சமூகத்துல ஒரு விஷயமாக நடந்து கொண்டு தான் இருக்கு. இது இஸ்லாம் வந்து விருப்பப்படலை. மாறாக உங்கள் முஸ்லிம்கள் மத்தியில உங்களுடைய சகோத-, சகோதரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக தான் இஸ்லாம் வந்து அவங்களுக்கு வலியுறுத்துகிறது. மாறாக அவனுக்கு ட-, தொல்லை கொடுங்க என்பதாக வலியுறுத்தலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்தை பார்த்தோம்னா சக முஸ்லீம்கள் மத்தியிலையும் சரி, மாற்றார்கள் சதோ-, சகோதரர்கள் மத்தியிலும் சரி நல்ல விதமாக பழகினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லார்ட்டையும் நல்ல விதமாக பேசுனாங்க. இஸ்-, ஆ, என்னது காபிர்கள்ட்டையும் நல்ல விதமாக பேசுனாங்க. எந்த அளவுக்குன்னா காபிர்கள்ட்டே சில பேர், யூதர்களே சில பேர் அமானித பொருட்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தான் ஒப்படைச்சிட்டு போவாங்க. ஆனா இஸ்லாத்தை தான் ஏத்துக்க மாட்டாங்க. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட என்னது ஒரு பொருளை நீங்க பாதுகாப்பா வச்சுங்க, நான் வாங்கிக்கிறேன் என்பதாக அப்படி நம்பிக்கையோட பழக பழகியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு சகோதரத்தை சகோதரத்தை ஏற்படுத்தி வாழ்ந்திருக்காங்க சற்று சிந்திக்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஒரே ஒரு விஷயத்தை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரபியா என்ற ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க எங்க இருந்தாங்கன்னா அந்த மதீனா பள்ளிவாசல்ல, அந்த மஸ்ஜித் நபியில பள்ளிவாசல்ல வாசல்ல படுத்து கிடந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிட்டு அழைச்சி, ரபியா உங்களுக்கு திருமணம் ஆகலையா என்பதாக கேட்குறாங்க. அந்த சஹாபி சரியா பதில் சொல்லலை. இப்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு தடவை கேட்டிருக்காங்க. மூணாவது தடவை கேட்கும்போது அந்த ரபியா அந்த சஹாபி சொல்றார், யா ரசூலுல்லாஹ், எனக்கு வீடு வாசல் எதுவுமே கிடையாது, நான் இந்த பள்ளிவாசல் வாசல்ல நான் படுத்திருக்கேன், எனக்கு யார் பொண்ணு கொடுப்பா என்பதாக தனது கவலைகளை சொல்லும்போது இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த வீட்டுக்கு போங்க, ஒரு அட்ரஸ் தரேன், இந்த வீட்டுக்கு போங்க, நான் சொன்னதாக போய் பெண் கேளுங்க, அவங்க தருவாங்க என்பதாக அந்த சஹாபிட்ட சொல்லி அனுப்புறாங்க. அதே போல அந்த சஹாபி அந்த வீட்டுக்கு போறாங்க. போய் முதல்ல பொண்ணு கேட்குறாங்க, தரமாட்டேன்னு தான் சொல்றாங்க. இதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்ன பிறகு சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொன்னாங்களா, அப்ப உங்களுக்கு நான் பொண்ணு தரேன் என்பதாக சம்மதிச்சாங்க. மறுபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அந்த ரபியா என்ப என்ற சஹாபி வராங்க. வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க சொன்னது போல அந்த வீட்டில் போய் பெண் கேட்டேன், அவங்களும் தருவதற்கு முன் வந்துட்டாங்க. ஆனா அந்த பெண்ணை நிக்கா செய்து குடும்பம் நடத்துவதற்கு என்கிட்ட வீடு வாசல் எதுவுமே கிடையாது, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை என்பதாக அடுத்த கவலையை தெரிவிக்கும் போது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, தமக்கு சொந்தமான ஒரு இடத்த வந்து ஒரு ஃப்ளாட்டை வந்து அந்த சஹாபிக்கு கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ரபியாட தூரத்து உண உறவினர்களையும் கூப்பிட்டு அதே போல் என்னது சஹாபாக்களையும் கூப்பிட்டு இந்த ரபியாவுக்கு நீங்க தாராளமாக உதவிகள் செய்யுங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது எல்லா சஹாபாக்களும் சரி உதவிகள் செஞ்சாங்க. எந்த அளவுக்குன்னா மதீனால ரபியா என்ற சஹாபி வீடு எங்க இருக்கு என்பதாக கேட்டால் இந்த இடத்துல இருக்கு என்பதாக சொல்லப்படும். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு எல்லா விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இப்போ இந்த சம்பவத்துல நிறைய படிப்பனைகள் இருக்கு. ஒரு நாட்டோட தலைவர் எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க, கூப்பிட்டு எல்லா உதவிகளையும் செஞ்சிருக்காங்கன்னா இதே ஒரு பெரிய விஷயம். அதே போல சகோதரத்துவத்தோட வாழ்ந்திருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய குணத்தில். இதைத்தான் இஸ்லாம் விரும்புது. நீங்க சகோதரர்கள் மத்தியில நல்ல விதமாக பேசுங்க, நல்ல விதமாக பழகுங்க, நல்ல நல்ல உதவிகளை செய்யுங்க என்பதாக தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சரித்திரங்களை பார்த்தோம்னா நிறைய விஷயங்களை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்கும். அதிகமான மனிதர்கள்ட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே போய் தேடி பேசுவாங்க. எப்படி நம்ம பேசுறோம்ல அதே போய் தேடி போய் பேசுவாங்க. அவங்களுக்கு என்ன தேவைகளோ அதை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்னது உதவி செய்வாங்க. இப்போ இந்த ரபியாக்கு ச-, நடந்த சம்பவம் போல தான் எத்தனையோ சஹாபாக்களுக்கு வந்து நடந்திருக்கு. இப்போ இதற்கெல்லாம் என்ன காரணம்? அந்த ஒரு சகோதரத்தை முக்கியத்துவத்தை வந்து என்னது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒவ்வொரு இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், முஃமினோட அந்த சகோதரர்கள் இருக்காங்களே ஒரே மாதிரி தான், அவங்கள மத்தியில நீங்க என்ன செய்யாதீங்க, சமாதானமா, சமாதானமாக இருங்கள், சண்டையிடாதீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். ஆக முஸ்லீம்கள் மத்தியில நல்ல விதமாக இருக்கணும். ஆனா இன்னைக்கு முஸ்லீம்கள் மத்தியில நல்ல விதமாக இருக்கிறோமா, இல்லாத முஸ்லீம்களுக்கு தொல்லையை கொடுக்கிறோமா, தேவையில்லாம அவங்கள பத்தி புறம் பேசுறோமா, இல்ல அவங்க வாழ்க்கையில ஏதாச்சும் கெடுத்து விடுறோமா, இல்ல அவங்கள வேலைகளை காலி பண்றோமா என்று சற்று சிந்திக்க ரொம்ப ம-, கடமைப்பட்டிருக்கும். ஏன்னா ஒரு முஸ்லீமோட பண்பு அன்-, அல்ல, அது ஷைத்தானுடைய குணம். அது அந்த ஷைத்தான குணத்தை நம்ம எடுத்துக்கவே கூடாது. நல்ல நல்ல குணங்களை நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லி முடிக்கிறாங்க, ஒரு மஸ்-, ஒரு முஸ்லீமான மனிதனுக்கு அவமானமும் அசிங்கமும் ஏற்படும் நேரத்துல, அந்த சமயத்துல ஏதாவது ஒரு முஸ்லீம் அந்த மனிதனுக்கு உதவியே செய்யவே இல்லை என்று சொன்னால், அந்த மனிதனுக்கு, அந்த பார்த்து கொண்டிருக்கான அந்த மனிதன், அந்த மனிதனுக்கு அவனுக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது அல்லாஹ் தஆலா எந்த உதவியுமே செய்ய மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட நேரத்துல ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு உதவிகள் செஞ்சான் அப்படின்னா அல்லாஹ் தஆலா யார் மூலியமாவது இந்த மனிதருக்கு உதவிகள் செய்வான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக முஸ்லீம்கள் மத்தியில ரொம்ப சரியாக நடந்துக்கணும். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஒரு சஹாபி ஒவ்வொரு விஷயமா கேட்டுக்கிட்டு வருவாங்க.
ஒரு இஸ்லாத்தில் சிறந்த செயல் என்ன, இப்படியாக ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டுட்டு வரும்போது எனக்கு இது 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 என்னால் முடியலைன்னா நான் என்ன செய்வது, இது என்னால் முடியலைன்னா என்ன செய்வது, இப்படியாக சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக ஒரு விஷயம், கடைசியாக ஒரு விஷயத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ யாருக்குமே தொல்லை கொடுக்காத, இதுதான் நீ செய்யக்கூடிய பெரிய தர்மம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நீ யாருக்குமே எந்த தொல்லையும் கொடுக்காத, உன்னால இந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியலையே அப்படின்னா நீ கடைசியில யாருக்குமே எந்த விஷயமும் கொடுக்காத, இப்படி நீ இருக்கிறது இருக்கிறது இதுதான் பெரிய தர்மம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரி சொல்றாங்க. அப்ப மற்றவங்களுக்கு நம்ம நல்லது பண்ணணும், முடியவில்லை என்று சொன்னால் யாருக்கு எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது என்பதாக தான் இஸ்லாம் நம்மளுக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. ஆக பிற முஸ்லீம்கள் முஸ்லீம்கள் இடத்துல நல்ல விதமாக பழ பழகுவது, அவர்களுக்கு உதவி செய்வது இருக்கிறது இஸ்லாத்துல ஒரு உன்னதமான ஒரு செயலாக இருக்கக்கூடியதாக இருக்குது. ஆக முஸ்லீம்கள் மத்தியில ஒற்றுமையோட சகோதரத்துவத்தோட நல்ல விதமாக வாழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இன் லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹும்ம அஅதிக்னா மினன் நாரி வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. نويت صوم أدي أن أدائي ஃபர்ல் ரமலான ஹாதி சனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான் நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நோன்பு பிடிக்க நியத்து செய்கிறேன் அல்லாஹ்வுக்காக.